நடிகர் soori அடுத்ததா என்ன படம் நடிக்க போறாரு, யார் கூட கூட்டணி சேர போறாருங்கிற முக்கியமான ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. நடிகர் soori அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது பரோட்டா soori. திரைப்படங்கள்ல ஆரம்ப காலத்துல நகைச்சுவைகளை மட்டுமே முன்னுரிமை கொடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் முதல் முறையா ஒரு ஹீரோவா ஒரு படம் நடிச்சிருந்தாரு, விடுதலை. அந்த விடுதலை திரைப்படம் மெகா ஹிட் ஆச்சு. முதல் திரைப்படமே ஹிட் ஆனதை தொடர்ந்து அடுத்ததா அவரு கருடன்கிற திரைப்படத்தை நடிச்சிருந்தாரு. அந்த படமும் செம்ம ஹிட் ஆச்சு. அதன் பிறகு இப்போ கோட்டுக்காளி அப்படிங்கிற திரைப்படத்துல அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் முடிஞ்சு வெளிவரப்போகுது. அதன் பிறகு விடுதலை பார்ட் 2 ரெண்டாவது பாகமும் வெளிவரப்போகுது. இந்த ரெண்டு படமும் கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில அடுத்ததாக வேற எந்த படம் நடிக்க போறாரு, யாரோட கூட்டணி சேர போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில, சினிமா துறையினர் மத்தியில இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில நடிகர் soori தன்னுடைய வலைதள பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதாவது கருடன் படத்தை இயக்க எடுத்த லார்ட் ஸ்டுடியோஸோட மீண்டும் இணைய போறதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சென்சேஷனல் டைரக்டர்னு சொல்லப்படுகிற விலங்கு வெப் சீரிஸ் அந்த இதோட இயக்குனர் அவங்க கூட இணைஞ்சு இப்போ அடுத்த படத்தை பண்ண போறதா நடிகர் soori அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா ஏற்கனவே விலங்கு வெப் சீரிஸ் நல்ல அளவுல போச்சு. எல்லாருமே அந்த சீரீஸை பார்க்கும்போது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்த படங்கள் ஹிட் படங்களா கொடுத்துட்டு இருக்கிற நடிகர் soori இந்த தடவை மிகப்பெரிய ஹிட் படத்தை கண்டிப்பா இந்த கூட்டணியில கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ரசிகர்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இந்த படமும் நடிகர் sooriக்கு, ஹீரோ sooriக்கு, இப்போ பரோட்டா soori கிடையாது, ஹீரோ sooriக்கு இந்த படமும் ஹிட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.